ஹாய் ஆல், இன்னைக்கு கர்நாடகா ஸ்டைல் MushroomDumBiryani செய்கிறதுன்னு எப்படின்னு பார்ப்போமா? 200 கிராம்ஸ் மஷ்ரூம்ஸை வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் தயிர் 2 ஸ்பூன், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை நிறையா புதினா, ஒரு கை நிறையா கொத்தமல்லி, 5-6 கருவேப்பில்லை, அப்புறம் இஞ்சி பூண்டு தேவையான அளவு ஆர் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கஸ்தூரி மேத்தி அரைக்கை இல்லாட்டி வெந்தயக்கீரை அரைக்கை போட்டுக்கிட்டு ஒரு நல்ல பேஸ்ட்டை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு குக்கர்லேயோ பாத்திரத்துலேயோ எண்ணெயை ஊற்றி பிரியாணி தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் போட்டு அது சிம்மில் நல்லா வெந்ததையும் வெங்காயத்தை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை க்ரீன் பேஸ்ட்டை அதில் போட்டு வேக வைப்போம். அதில் கரம் மசாலா, தனியா பொடி, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, தேவையான அளவு உப்பு, பெப்பர் பவுடர் போட்டு 2 நிமிஷம் வேக விட்டுட்டு மேரினேட் பண்ண மஷ்ரூம்ஸ் அதில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைப்போம். அந்த தண்ணியெல்லாம் வெளியே வரட்டும். அதுக்கப்புறம் அது எண்ணெய் விட ஆரம்பித்ததையும் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க அரிசி அதில் போட்டுட்டு அந்த அரிசி வேகிற அளவுக்கு சுடு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் வேக வச்சா நல்லா கம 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 Karnataka style mushroom dumbiryani ready.